போல் நீங்கள் பேசிக்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் செல்லலாம், எல்லா மாவட்டத்திலும் செல்லலாம். ஆனால் இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டு திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் எங்கு நீங்கள் சென்றாலும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் udhaynithistalin ரசிகர் பரிமாற்ற சார்பிலும் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் உங்களை கால் வைக்க விட மாட்டோம். இது போன்று நீங்கள் தவறாக எங்கள் தலைவர் அவர்களை தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது. இது திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் udhaynithistalin ரசிகர் பணிமன்ற சார்பிலும் கண்டனமாக தெரிவிக்கிறேன்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வழக்கறிஞர் பிரவீன் பேசுகிறேன். உதயநிதி ஐயா அவர்களின் ரசிகர் மன்றத்திலேருந்து திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலேருந்து ஒரு அண்ணன் பேசுகிறாரு. தளபதி விஜய் அண்ணாவை திருவள்ளூரில் காலடி எடுத்து வைக்க விட மாட்டோம்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டை மொத்தமாக கொள்ளையடிச்சு பட்டா போட்டுட்டீங்க, சில பொது இடங்கள் தான் இருக்குது. அப்போ திருவள்ளூரில் சில பொது இடங்கள் உங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கா? திமுக அரசுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கா? தளபதி விஜய் அண்ணா பிரச்சாரம் மேற்கொண்டால் ஐயா சிஎம் அவர்களே, உதயநிதி ஐயா அவர்களே, பிரச்சாரத்தின் மூலம் நீங்கள் தீர்வு காணுங்கள். லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற திருவள்ளூரில் எங்களை தாண்டி எங்களை மீறி தான் எங்கள் அண்ணன் கிட்ட போக முடியும். திருவள்ளூரில் மாவட்டத்தில் பிரச்சாரம் தீவிரமாக எங்கள் விஜய் அண்ணா மேற்கொள்வார், பல இடங்களில் மேற்கொள்வார். அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, பார்த்து ரசிங்க. இன்னும் உங்களுடைய கொள்ளையடிக்கின்ற இந்த திமுக அரசின் விடியா திமுக அரசின் அட்டூழியங்களை வெட்ட வெளிச்சத்துக்கு திருவள்ளூரில் போட்டு உடைக்க போறாரு.
போல் நீங்கள் பேசிக்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் செல்லலாம், எல்லா மாவட்டத்திலும் செல்லலாம். ஆனால் இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டு திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் எங்கு நீங்கள் சென்றாலும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் udhaynithistalin ரசிகர் பரிமாற்ற சார்பிலும் உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும் உங்களை கால் வைக்க விட மாட்டோம். இது போன்று நீங்கள் தவறாக எங்கள் தலைவர் அவர்களை தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்கும் நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது. இது திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் udhaynithistalin ரசிகர் பணிமன்ற சார்பிலும் கண்டனமாக தெரிவிக்கிறேன்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வழக்கறிஞர் பிரவீன் பேசுகிறேன். உதயநிதி ஐயா அவர்களின் ரசிகர் மன்றத்திலேருந்து திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலேருந்து ஒரு அண்ணன் பேசுகிறாரு. தளபதி விஜய் அண்ணாவை திருவள்ளூரில் காலடி எடுத்து வைக்க விட மாட்டோம்னு சொல்கிறாரு. தமிழ்நாட்டை மொத்தமாக கொள்ளையடிச்சு பட்டா போட்டுட்டீங்க, சில பொது இடங்கள் தான் இருக்குது. அப்போ திருவள்ளூரில் சில பொது இடங்கள் உங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கா? திமுக அரசுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டிருக்கா? தளபதி விஜய் அண்ணா பிரச்சாரம் மேற்கொண்டால் ஐயா சிஎம் அவர்களே, உதயநிதி ஐயா அவர்களே, பிரச்சாரத்தின் மூலம் நீங்கள் தீர்வு காணுங்கள்.
லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற திருவள்ளூரில். எங்களை தாண்டி எங்களை மீறி தான் எங்கள் அண்ணன் கிட்ட போக முடியும். திருவள்ளூர்ல மாவட்டத்தில் பிரச்சாரம் தீவிரமாக எங்கள் விஜய் அண்ணா மேற்கொள்வார், பல இடங்களில் மேற்கொள்வார். அதை நீங்கள் பார்க்க தான் போறீங்க, பார்த்து ரசிங்க. இன்னும் உங்களுடைய கொள்ளையை அடிக்கின்ற இந்த திமுக அரசின் விடியா திமுக அரசின் அட்டூழியங்களை வெட்ட வெளிச்சத்துக்கு திருவள்ளூர்ல போட்டு உடைக்க போறாரு.